அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த வாழ்க்கை அமைய சிவபெருமான் மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தேவலோகத்தில் இருந்த பிரச்சனையை நீக்கி அனைவருக்கும் சுகமான வாழ்க்கையை வழங்கிய நாள் தான் பிரதோஷ நாள். இந்த பிரதோஷம் ஏற்பட்ட கதை அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நாளில் நாமும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் என்றால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நினைத்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பிரதோஷ நாளில் சொல்லக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இன்று பிரதோஷம். பொதுவாக பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அதற்கு காரணம், பிரதோஷ நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானை வழிபடுவார்கள் என்பதால் தான். அந்த நேரத்தில் நாம் ஆலயத்திற்கு செல்லும் போது அனைத்து தெய்வங்களையும் அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மால் பெற முடியும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. எப்படி கடன் தீருவதற்கு, சொந்த வீடு அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு முக்கியமோ அதே போலத்தான் இன்றும் இந்த நாளில் பிரதோஷம் வருவதால் நாம் இந்த நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் இவர்கள் இருவரின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். மேலும் பிரதோஷ நேரத்தில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் சிவபெருமானுக்கு நேரடியாக போய் சேரும் என கூறப்படுகிறது. அதனால் இன்று முடிந்த அளவு, உங்களால் முடிந்த அளவு வாயில்லா ஜீவன்களுக்கோ இல்லை பசுமாட்டிற்கோ தானம் செய்யுங்கள். மேலும் சொந்த வீடு அமைப்பதற்குரிய யோகமும் உண்டாகி கடன் பிரச்சனையும் இன்று தீரும். அப்படி அருகில் பசுமாடு இல்லாத பட்சத்தில் பச்சை பயிரை கொரகொரப்பாக அரைத்து எறும்புகள் இருக்கும் இடத்தில் தூவி விடுவது சிறப்பு. அனைவராலுமே பிரதோஷ நேரத்தில் ஆலயத்திற்கு சென்று தெய்வத்தை வழிபட முடியாது. ஆனால் இன்று அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலானவர்களுக்கு விடுமுறை நாட்களாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எல்லோருமே கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபடுங்கள். முடியாதவர்கள் சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு நான் இப்போது சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி அவர்கள் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியும். அதாவது நம சிவாய மசிவாயன சிவாய நம வாய நம ஸ்ரீ எனம சிவா. இந்த மந்திரத்தை தங்களால் இயன்ற அளவு குறைந்தபட்சம் 27 முறையிலிருந்து 108 முறை வரை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நினைத்து கூறுவதன் மூலம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இந்த எளிமையான தானத்தையும் அதே சமயம் மந்திரத்தையும் உச்சரிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்காத அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். முழு மனதுடன் செய்து பலனடையுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.